வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. ஏன்னா காய்கறி வாங்கிட்டு வர சொன்னாங்க. என்ன சொன்னால் தான் வாங்கிட்டு வர முடியும். ஆ வாங்கிட்டு வந்துட்டாங்க, எதனா ஒன்று வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ நான் எதனா வந்து அது வாங்கிட்டு வரலையா எதுன்னு வரலன்னு கேட்பாங்க. சரி, எதனா ஒன்று. ஐயோ சாய் மாற்றிட்டேன். ஆமாம், வண்டி சாய் வண்டி சாய் மாற்றி போயிட்டு சொரக்காய், முள்ளங்கி, கருணைக்கிழங்கு வாங்கிட்டு சொன்னாங்க. நான் காலைல தோசை சாப்பிட்லான்னு உக்காந்தேன். ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்துட்டான். அவங்ககிட்ட பேசினேன். அவனும் சாப்பிட்றான், அவனும் சாப்பிடல, காப்பி மட்டும் கேட்டான். ரெண்டு பேரும் காப்பி சாப்பிட்டா சாப்பிட்டேன். போயிட்டு உங்களுக்கு காய்கறி வாங்கி கொடுத்துட்டு காய்கறி வாங்கி கொடுத்துட்டு ஒரு நூறுரூவா சிக்கன் அப்படியே சூப் வச்சுட்டு சிக்கனை சாப்பிட்டு மீதியை வந்து தொக்கு மாதிரி வச்சு. இது நம்ம ஏரியா வேளச்சேரி. நிறைய பேர் இன்னும் தெரியல வேளச்சேரியில் எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்கன்னு. நியர் குருநானக் காலேஜ், அங்கே தான் இருக்கேன். வாங்க வீட்டுக்கு வாங்க, கண்டிப்பாக நேராக போயிட்டு வாங்கி வந்துடுங்க. நிறைய பேர் லென்த்து வீடியோ போடுங்க. வணக்கம் சார். நிறைய பேர் லென்த்து வீடியோ போடுங்க, லென்த்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. லென்த்து வீடியோ போட்டால் நூறு பேர் இரநூறு பேர் தான் பார்க்குறாங்க. சார் இந்த மாதிரி ஷார்ட்ஸ் சின்ன சின்ன வீடியோ போட்டால் நிறைய பேர் பார்க்குறாங்க. சார் இது இது இதே நான் வந்து கொஞ்சம் லென்த்தாக போடுறேன், எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னு பார்க்கலாம். காய்கறி கடை இருக்கா
எங்கே பார்த்தாலும்
சார்? கொஞ்சம் முன்னாடி போயிடுங்க சார். சார் சார் கொஞ்சம் முன்னாடி போகலாம், கொஞ்சம் முன்னாடி போங்க.
போகிற இடமெல்லாம் பார்க்குற இடமெல்லாம் வீட்டுக்கு தான் வரீங்கல்ல வாரம் வாரம்.
ஆ போதும் விடுங்க. ம்
சாப்பிட போறேன்டா, எங்க போவேன்?
முள்ளங்கி நல்லா இல்லையே, முள்ளங்கி நல்லா தான் வாங்க சொன்னாங்க.
எதுக்கு பின்னாடி வர? சீக்கிரம் என்ன நீ?
கருப்பு கருப்பாக இருக்குது முள்ளங்கி எல்லாம். சரி சொரக்காய் வாங்கி.
மேண்டியில அந்த வெங்காயத்தை பிரிச்சு விடுப்போம்.
வணக்கம் சார். சார் சொரக்காய் போடுங்க.
அக்கா நிக்க பாரு. இந்த செல்லை நோண்டிட்டு இந்த இவனுக்கு பாக்குறவனுங்க இருந்தா அப்படி கேன்சல் ஆயிட்டு.
செல்லு வந்து என்ன வேலை செய்யறதுன்னு தெரியாது சார். கண்ணக்கிழங்கு எங்கே இருக்கு?
ஒருத்தன் எடுத்து எடுத்து அங்கங்க வச்சு பாரு.
ஒரு ட்ரெயினில் கொட்டுங்க.
எவ்வளோ வேணும்?
பதினஞ்சு ரூபா கொடுங்க போதும். போதும் போதும்.
சார் சொரக்காய்.
இது ஒன்று போதுமா?
ஆ கணங்க எவ்வளோ இருக்கு பாருங்கள். எவ்வளோ?
ஐம்பத்தஞ்சு, இது ஒரு இருபத்தஞ்சி, எண்பது ரூபா.
ஓ, கணங்க விலை ஜாஸ்தி. எவ்வளோ இருக்குது?
அது அறுநூத்தம்பது ரூபா.
ஐம்பத்தஞ்சு ரூபா ஆகுது. சரி ஓகே. சொரக்காய் ஒன்று.
வேணும் சார்.
வேறு முள்ளங்கி கேட்டாங்க. வேறு முள்ளங்கி இல்லையா? ஏன் சார் முள்ளங்கி கருப்பு கருப்பாக இருக்கு?
முல்லையா தான் சார், வேறு இல்லை. ஆமாம், முல்லையா தான். மலையடி.
சரி, மழை அடியாது சார். முருங்கைக்காய் வச்சா நாளைக்கு என்ன யூஸ் பண்ணிப்பாங்க. முருங்கைக்காய் எடை கணக்கா பீஸ் கணக்கா சார்?
என்ன இருக்கு? நூறு கிராம் எட்டு ரூபா.
நூறு கிராம் எட்டு ரூபாவா? இந்தாங்க.
எவ்வளோதுண்ணா?
எவ்வளோ பாருங்கள்.
பதிமூணு.
பதிமூணு ரூபா போட்டுருங்க, அதிகம் போட்டுருங்க.
வேறு என்ன சார்?
வேறு கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை கொடுங்க.
ஆ, வேறு
வேறு அவ்வளோதான் சார். ஆ மாங்காய் கேட்டாங்க. நல்லா தான் கையில். எவ்வளோ இருக்குது?
இருபது ரூபா.
இருபது ரூபா போட்டு மொத்தம் எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லுங்கள்.
வேறு
அவ்வளோதான் சார்.
நூற்றி பதினஞ்சு.
நூற்றி பதினஞ்சா? Right okay. இன்னும் முள்ளங்கி மட்டும்தான் வாங்கலை. முள்ளங்கி அப்படி இருக்குது. இப்போ இதுவே நூற்றி பதினஞ்சு ரூபா ஆச்சு. முள்ளங்கி ஒரு இருபது ரூபான்னு வச்சு நூற்றி ஐம்பது ரூபா ஆகிடும் அப்படி இப்படின்ட்டு. ஆனால் நம்மள ஒரு நூறுரூவா சிக்கனோ ஐம்பது ரூபா சிக்கனோ வாங்கினா வேலை கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிருக்கும். அவ்வளோ. இந்த சூப் சாப்பிட்டு மதியானம் தொக்கு பண்ண வேண்டியது தான். சிக்கன் கடையும் வந்தாச்சு. ராஜாவுக்கு ராஜா நான் தான். வணக்கம்ப்பா தம்பி, ஒரு நூறுரூவா சிக்கன் தாப்பா. சாப்பிட்டியாடா? நீ எவ்வளோ ஒரு கிலோ நீ சிக்கனு?
இரநூத்தி நாற்பதுங்க.
இரநூத்தி நாற்பது. நூறுரூவா போ. இந்த தம்பிக்கிட்ட நூறுரூவா சிக்கன் வாங்குவேன். நூறுரூவா சிக்கன் வாங்கிட்டு ஈரல் தானே போடுவாங்க இல்லையா? இவங்ககிட்ட எலும்பு போடுறான்னா எவ்வளோ தெரியுமா போட்டிருக்கேன்? இங்கே பாருங்கள், அந்த எலும்பு அந்த சேர்வாலாம் போனாங்களா ஹோட்டலில், அந்த எலும்பு தான். அது சூப் வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ போட்டிருக்கான். அப்படியே வாரி போட்டான் எலும்பை. அப்புறம் எலும்பை வந்து சூப் வச்சுட்டு அதை தொக்கு மாதிரி பண்ண வேண்டியதுதான். பட் இந்த மாதிரி தான் சிக்கன் வச்சுட்டு போயிருந்தேன். போயிட்டு நாய் பிடிங்கி சாப்பிட்டு இருந்துச்சு.
அப்படியே ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா.
இங்கே இருக்கான்னு பார்க்கலாம். குணாநிதியே குருவே சரணம் குறைகள். ம், இங்கே எப்படி இருக்கு பாருங்க. ஆக்சுவலாக இது நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த ஆக்சுவலாக கீரையோட சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இருக்கும்.
இன்னைக்கு வெயில் சுரேன்னு வெயில் அடிக்குது இன்னைக்கு. ஆனால் சாயங்காலம் மழை பெய்யும்னு நினைக்கிறேன். நாய்க்கு வந்து எடுத்துன்னு போய் போச்சு. ஆமாம் ஆமாம். இன்னைக்கு பார்த்து வெயில் சூரியன் இது பாருங்கள். ஈவினிங் நான் கண்டிப்பாக மழை பெஞ்சு எடுக்கிறேன் வீடியோ. நேற்று மழை பெஞ்சு இதே மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, வீட்டுக்கு போகலாம். ஆ எப்படி கொளுத்துது வெயில். எலும்பு தந்திருக்கான் தம்பி. அந்த எலும்பு மட்டும் சூப் வச்சுருவேன். இல்லை மொத்தம் வேக வச்சுருவேன். வேக வச்சு சூப் எடுத்துகிட்டு அந்த எலும்பெல்லாம் கச்சி போட்டு ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு தொக்கு மாதிரி பண்ணிட்டா மதியானம் சாப்பிட்றேன். நம்மள இந்த முள்ளங்கி சொரக்காய் அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இப்போல்லாம் மேக்ஸிமம் கம்மி பண்ணிட்டேங்க நான். என்ன கம்மி பண்ணிட்டேன்னா மூணு வேளை சாப்பிட்றது, ரெண்டு வேளை. காலைல மேக்ஸிமம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுவேன். சாப்பிட்ணும், காலையில் சாப்பிட்ணும். பட்டு காலைல வந்து டைம் ஆகிடுது. தம் குளிப்பாட்டி மேலே பதினொன்று ஆகிடுது. அதுக்கோசரம் டேரெக்டாக ஒரு மணிக்காக சாப்பிட்றது. நைட்டு ஒரு எட்டு மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிருது. ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை அவ்வளோதான். அதுக்கே உடம்பு இப்படி இருக்குது. இன்னும் ஒரு வேளை சாப்பிட்டா உடம்பு கொஞ்சம் குறையும் நினைக்கிறேன். ரைட், வேறு என்னமோ வாங்க சொன்னாங்க, ஞாபகம் வர மாட்டேங்குது. ஃபோன் பண்ணி கேட்டுடலாம். சொந்தமே ஒருவானவில் அந்த வண்ணம் கொஞ்ச நேரம். முள்ளங்கி கேட்டல மேலமா சிக்கன் சார் நூறுரூவா சிக்கன். சொரக்காய், மாங்காய், முருங்காய். அம்மாடி முருகா, அம்மாடி. உங்கள் அம்மா வந்திருக்காங்களா? பவனி அவங்க அம்மா வந்திருக்காங்க. அவங்கள போய் கூட்டின்னு வரணும். வலிச்சுக்கிறியா? சாய்ராமா வலிச்சுக்கோ, வலிச்சுக்கோ. வலி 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 வலி. ஏ வலி மாங்காய் வலி, புளி மாங்காய் புளி. வச்சுட்டியா? இந்த கூட இருக்கிறது கூட இருக்கிறதால தொப்பெல்லாம் வந்து கூடனா வாட்டி மேலேயும் கீழே மேலேயும் கீழே போட்டணும். கூட போட வச்சதால பார்த்து நேற்று இவையேனி இன்று இவஞானி ஆல கரசே. இந்த வச்சுக்கோ, அதிகம் வச்சுக்கோ. சொந்தமே ஒருவான அந்த வண்ணம். அவங்க அம்மா வந்திருக்காங்களாம். பேரனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அந்த லூஸ் மோஷன், லூஸ் மோஷன்னா குழந்தைங்க எதனா ஒன்று வாயில் வச்சுப்பாங்க, தலை கை வச்சுட்டு வாயில் வச்சுப்பாங்க இல்லையா? அப்போ என்ன அது இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு இருக்கு. நேற்று ஜுரம், முந்தா நேற்று ஜுரம், டாக்டர் கூப்பிட்டு வந்துருக்காங்க. டாக்டர் வந்து ஸ்டமக் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு, அதான் லூஸ் மோஷன் ஆகுதுன்னு இருக்காங்க. மாத்திரை தந்திருக்காங்க. பாவம் நல்லா விளையாடினே இருப்பான் பேரன். இப்போ ரெண்டு நாளாக அப்படியே டல் ஆகிட்டான். அதுவே கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. நம்ம வீட்டில் யாருன்னா ஒருத்தர் உடம்பு சரியில்லைனா கூட நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும். என்ன பண்ணுறது? இவங்க அம்மா இவங்க ப பவானி அவங்க அம்மா வந்து ஃபுல்லாக வந்து வெஜிடேரியன். அவங்க வெஜ்ஜு எப்போவுமே எனக்கு தெரிஞ்சு எப்போவும் வெஜ்ஜு தான் சாப்பிடுவாங்க. கருவாடு கிருவாடு எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. இங்கே புதுசாக ஹோட்டல் திறந்துருக்காங்க இங்கே. அப்படியே நம்ம ரோட்டை பார்க்குறீங்களா? ஃப்ரண்ட் கேமரா வைக்கிறேன், தெரியுதான்னு பார்க்குறேன். இங்கேருந்து நம்ம ஏரியாலேருந்து செக் போஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் தான். அங்கே தான் ஒரு வாங்க கூட்டின்னு வர வேண்டியது தான். இந்த ஸ்டாண்ட் வந்து மருமகன் வாங்கியிருக்காங்க அந்த வண்டியில். ஸோ இது கொஞ்சம் வசதியாக இருக்குது. கையில் பிடிச்சின்னு போகிறத விட மாட்டு அப்படியே போயிடலாம். இங்கே பிரியாணி அறுபத்தொம்பது ரூபா, நல்லாயிருக்கும். நம்ம நண்பர் கடை தான். பிரியாணி அறுபத்தொம்பது ரூபா. Half plate biryani chicken sixty five தருவாங்க. இது மீன் கடை. வணக்கம்பா. இது அம்மன் கோயில். இது எங்கள் ஏரியா வேளச்சேரி. பட் எனக்கு வேலை நான் பிறந்து வளர்ந்து வண்ணாரப்பேட்டை, வண்ணாரப்பேட்டை, கொருக்குப்பேட்டை, நார்த்து மெட்ராஸ். இப்போ என்ன கேட்டால் கூட உங்களுக்கு வந்து வேளச்சேரி பிடிக்குமா கொருக்குப்பேட்டை பிடிக்குமான்னு கேட்டால் எனக்கு கொருக்குப்பேட்டை தான் பிடிக்கும். ஏன்னா படித்த ஸ்கூலு காலேஜ் விளான இடம் எல்லாம் அங்கே தான். இங்கே வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. அங்கே இருபத்தஞ்சி வருஷம் இந்த பிறந்து வளர்ந்தது. இதை வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை வரல. அங்கே ரொம்ப தூரம் நடந்து வரணும். அது ஒரு சொன்னா இங்கேருந்து வண்டி எடுத்துன்னு போயிடுவோம். கேமரா மாதிரி கலகலகலன்னு தெரியுது பாருங்க. வந்துட்டாங்க, இது வந்துட்டாங்க அவங்க அம்மா. என்ன ஹவுஸ் பேக் பேக் தருவோம். ஆ
கிளியா விட்டது கிளியா.
போ கோயம்பேடு பிள்ளை அவங்க லூஸ் மோஷன் வரஸ் எனக்கு கலானி கைத்தா கலா அது ஃபீவர் வர. ம் போகும் பாதை தூரமே வாழும் காலம் மேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வேன் உந்தற்கே. ஓகே, நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். வீடியோ ரொம்ப லென்த் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு போர் அடிச்சிடும். போய் இதெல்லாம் பண்ண சிக்கன் எதனா சூப் மாதிரி வச்சுட்டு சாப்பிட வேண்டியது தான். ஓகே.